ஹலோ, விவசாயம் கவிதை ஏ கவிதை தா. கவிதை தா. எங்கள் பிள்ளைகளை பொறியாளர் வேலைக்கு படிக்க வைப்போம். உங்கள் பிள்ளைகளை டாக்டருக்கு படிக்க வைப்போம். தங்கள் பிள்ளைகளை கலெக்டருக்கு படிக்க வைப்போம். மற்றவர்கள் பிள்ளைகளையும் கவர்னருக்கு படிக்க வைப்போம். சொல்லால் ஸ்டார் டூ சொல்லால் எல்லா படிப்புகளையும் படிக்க வைப்போம். செயலால் உலகத்தில் உள்ள பெரிய படிப்பை படிக்க வைப்போம். உடல் உழைப்பால் வெளிநாட்டிற்கு படிக்க வைப்போம். மன பலத்தால் வெளிநாட்டு படிக்க பிச்சை எடுத்தாவது படிக்க வைப்போம். கலைமகள் அறிவால் உயர்ந்த படிப்பு படிக்க வைப்போம். அலைமகள் அருளால் பணம் வர படிக்க வைப்போம். மலைமகள் அருளால் சக்தி பெற படிக்க வைப்போம். சக்தி பெற படிக்க வைப்போம். சிலைமகள் அருளால் எல்லா ஆண் பெண் தெய்வங்கள் அருளால் படிக்க வைப்போம். சிலைன்னா சாமி. படிக்க வைப்போம். நேர் நின்று வாழ்வு வேலையிலுள்ள பிரச்சனையை தீர்க்க படிக்க வைப்போம். தேர் போன்று பெருமையுடன் படிக்க வைப்போம். மோர் போன்று உடல் மனம் குணம் கடவுளருள் ஆயுள் வர படிக்க வைப்போம். தீர் என்று வாழ்வு வேலையில் பலர் கூறும் பிரச்சனையை தீர்த்து வைப்போம். நண்பர்களின் கவனத்திற்கு விவசாயம் என்று மற்ற சொல்லில் மருகி நிற்கும் சொல்லால் விவசாயம் பார்க்கும் தொழிலாளி இறைவன் தந்த பரிசு. வெளிநாட்டு மோகம் பிடித்து அலைபவர்கள் இந்தியாவின் இட்லி 8 ரூபாய், வெளிநாட்டில் அதுவே அமெரிக்கா ஜெர்மனியில் 200 ரூபாய்.
வேளாண்மை ஒரே சொல் உள்ளது. வேளாண்மையை விட்டு நாய் போல் இழைக்க 500 ரூபாயிலிருந்து 50,000 வரை ரூபாய். மேலும் சொந்த வயலில் வேலை பார்க்காமல் தயங்குபவர்களே, வயல்காட்டில் வேலை செய்யுங்கள். வயல் வேலை கேவலமாய் எண்ணி அடுத்தவர்களுக்கு அடிமையாய் வாழ எல்லா வகை துறையிலும் எடுபடி எல்லா துறையிலும் வேலையை செய்பவர்களே, சொந்த வயல் வேலையில் நீங்கள் தான் ராஜா. பச்சை பசேலென்ற சோலையில் பஞ்சபூதங்கள் செயல்பாடுகளை இனம் காற்றை இயற்கை காற்றை சொந்த சுவாசிக்கணும். சுவாசிக்காமல் மாசுபடுத்துதல் நகரங்களில் அந்த மாசுபடுத்திய சுவாச காற்றுக்கு அடிமையாகி ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்படுவார்கள். வாலிபர்களே, ஏர்முனையை விட்டு அடுத்த வேலை என்று அலைபவர்களை முன்னேற்றம் காண மண்ணில் தானியத்தை விற்று நவரத்தினத்தை வாங்கலாம். ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ், தமிழக கட்சி கழகம், வெற்றி கழகம் உழைத்து ஒருவர் அடுத்தவர்களை தாக்காமல் நாம் உழைத்து வறுமை நீக்கும் கொடி பறக்க விவசாயம் காப்போம் நமது சின்னமாக. எல்லோருக்காக நம் நாட்டு மக்களின் பசி தீர படிப்பு, அறிவு, மனம் நிறைந்து குணம், கடவுளருள், ஆயுள், தீராத உடல் பசி விவசாயத்தால் தீரும். உடல் பசியால் அறிவு, மனநிலை, மன நிறைவு, குணம், கடவுளருள், ஆயுள் இவையெல்லாம் விவசாயம் இருந்தால் தான் பசியை தீர்க்குமா? பணம், உடல் பசி, அறிவு, குணம், கடவுளருள், ஆயுள் இவையெல்லாம் பசி இருந்தால் பறந்து போயிடும், கிடைக்காது. படிப்பு பசியை தீர்க்குமா? தீர்க்காது. வயிற்று பசியை தீர்க்க விவசாயம்தான் தீர்க்கும். உடல் பசி, மனப்பசி, பணப்பசி இவையெல்லாம் வயிற்று பசியை தீர்க்காது. விவசாயம் ஒன்றுதான் வயிற்று பசியை தீர்க்கும். சிந்தித்து பார்த்து செயல்பட வேண்டும். ஊருக்கு.